அஞ்செட்டி அருகே பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மஞ்சுமாரியம்மன் சித்திரை திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி வட்டத்திற்குட்பட்ட தொட்டமஞ்சி ஊராட்சியில் குடிபெயர்ந்திருக்கும் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மஞ்சு மாரியம்மா சுவாமி சித்திரை திருவிழா நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24, 25 ஆகிய நாளான திங்கள், செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமை ஆகிய 4 நாட்கள் அம்மனுக்கு சிறப்பாக வேத பண்டிதர்கள் மூலமாக மந்திரமோதி ஓமங்கள் மற்றும் அபிஷேகங்கள் அலங்காரங்கள் செய்து அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. திங்கட்கிழமை அன்று சித்திரை நட்சத்திரத்தில் இரவு 1 மணி அளவில் ஸ்ரீ விநாயகர் சுவாமி தேர் திருவிழா நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை இரவு 1 மணி அளவில் அக்னிகுண்டம் வான வேடிக்கையுடன் பக்தர்கள் ஊர் பொதுமக்கள் மாவிளக்கு தீபம் எடுத்து காப்பு கட்டிய பெண்கள் ஆண்கள் ஊர்வலம் வந்து தீயில் இறங்கி தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். புதன்கிழமை அன்று பூக்கரகம் எடுத்து சாமி ஊர்வலம், அர்ஜுனன் தபசு நாடகம் மற்றும் கோலாட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடினை கோவில் கமிட்டி தலைவர் கே. ராமமூர்த்தி, டி. சரஸ்வதி மற்றும் துணைத் தலைவர் கோபால், பத்திரப்பா, திமராயப்பா, ஏழட்டி இரண்டு மடம் வேத பண்டிதர் கோவில் கமிட்டி சார்பாக மிக சிறப்பாக செய்தார்கள். இந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் சித்திரை திருவிழாவிற்கான ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய 3 மாநில பக்தர்கள் மற்றும் தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, தொட்டமஞ்சு, சித்தாந்தபுரம், ஏப்புதூர், தம்சனஹள்ளி, கேரட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆங்காங்கே நீர்மோர் பானக்கம், சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஸ்ரீ மஞ்சு மாரியம்மன் சேவா ட்ரஸ்ட் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். இந்த திருவிழாவிற்கு அஞ்செட்டி காவல் ஆய்வாளர் பங்கஜம் தலைமையில் சுமார் 25க்கும் மேற்பட்டோர் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் மிக சிறப்பாக ஈடுபட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து மஞ்சுமலையில வந்து உன்னைப்புறம் என்ற கிராமத்தை சேர்ந்த முனிராஜ் என்ற பையன் பேசுறேன். இப்போ வந்து இங்க பாத்தீங்கன்னா 32 கிராமங்கள் இருக்கு. இந்த 32 கிராமத்துக்கும் கிராமத்துலயும் சேர்ந்து 7 அட்டி 2 மடம் வந்து இருக்கு. இது எல்லாத்துக்கும் தெய்வீகமா இந்த மாரியம்மன் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து எங்களுக்கு குலதெய்வமாகவும் அது மட்டும் இல்லாம கிராம தேவதையாகவும் இருந்துட்டு வருது. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா 22ல ஸ்டார்ட் ஆகி தொடர்ந்து 4 நாட்களா வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் அதாவது 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விநாயகர் ஊர்வலம் நடந்தது. மடத்திலிருந்து வந்து தேர் மூலியமா பவனி வந்தது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய அக்னி குண்டம் வந்து நடைபெற்றது. இந்த அக்னி குண்டத்துல எதுக்காக பண்றாங்கன்னா, அதாவது நோய் நொடியால பாதிக்கப்பட்டவங்களும் அது மட்டும் இல்லாம நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக வர பக்தர்கள் எல்லாம் வந்து இதுல கலந்துப்பாங்க. இந்த பூ மிதிக்கிற நாள் அன்னைக்கு வந்து அதிகமான பக்தர்கள், எண்ணிக்கை இல்லாத பக்தர்கள் வந்து கலந்துட்டு, அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை இரவு வந்து மிகவும் சிறப்பாக நடந்தது. இதுல வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துட்டு அவங்களுடைய நேர்த்திக்கடனை வந்து செலுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இரவு வந்து மாரியம்மன் தேர் திருவிழா வந்து நடைபெறுது. அது மட்டும் இல்லாம இப்போ காலையில வந்தீங்கன்னா 9 மணிக்கு நம்முடைய கரகம் வந்து நடைபெற இருக்கு. மாரியம்மன் வந்து 500 வருடங்கள் பழமை வாய்ந்ததா இருந்தாலும் இதை வந்து இது வரைக்கும் 7 அட்டி 2 மடம் அதை வந்து பராமரிச்சுட்டு வந்தாங்க. இப்பவும் அவங்க வந்து பராமரிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாரியம்மன் கோயிலை வந்து இன்னும் மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக மாரியம்மன் சேவா ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் ஓபன் பண்ணி அதை வந்து தொடர்ந்து அதுக்கு எவ்வளவு வந்து இதை வந்து மேம்படுத்தலாம்னு சொல்லி பண்ணிட்டு வராங்க. இது மூலயமா இப்போ இந்த காலகட்டத்துல மழை இல்லாத பாதிக்கப்படுறதுனால இன்னைக்கு இந்த சிறப்பு பூஜையில நல்லா மழை பெய்யணுன்றதுக்காகவும் அது மட்டும் இல்லாம நாடு செழிப்பிற்காகவும் நம்முடைய அறக்கட்டளையின் சார்பாகவும் 7 அட்டி 2 மட சார்பாகவும் நம்முடைய குலதெய்வத்தை வேண்டி பிரார்த்தனை வந்து நடந்துட்டு இருக்கு.